Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் seventh Tamil first டேர்ம்லேருந்து தேர்ட் இயர் பார்க்க போகிறோம். இந்த லெசனில் புலி தங்கிய குகை, பாஞ்சை வளம், தேசியம் காத்த செம்மல் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், கப்பலோட்டிய தமிழர், வழக்கு பற்றி பார்க்க போகிறோம். புக்கு ஒரு தடவை ரீட் பண்ணிவிட்டு இந்த டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சிற்றில் நற்றூன் பற்றி நின் மகன் யாண்டு உளனோ என வினவுதி என் மகன் யாண்டு உளன் ஆயினும் அறியேன். இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை புறநானூறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், யாண்டு பொருள் தருக. விடை எங்கே. நெக்ஸ்ட் கொஸ்டின், காவற்பெண்டு என்பவர் யார்? விடை சங்ககால பெண் புலவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கல் கூட்டல் அலை சேர்த்து எழுதுக. விடை கல்லலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், விஸ்தாரம் என்பதன் பொருள் என்ன? விடை பெரும்பரப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பரி என்னும் சொல்லின் பொருள் யாது? விடை குதிரை. நெக்ஸ்ட் கொஸ்டின், வாரணம் என்பதன் பொருள் என்ன? விடை யானை. நெக்ஸ்ட் கொஸ்டின், கமுகு என்பதன் பொருள் என்ன? விடை பாக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடல் என்னும் நூலை தொகுத்து வெளியிட்டவர் யார்? விடை நா. வானமாமலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாஞ்சாலங்குறிச்சியில் நாயை விரட்டியடிப்பது எது? விடை முயல். நெக்ஸ்ட் கொஸ்டின், தேசியம் உடல் தெய்வீகம் உயிர் என கருதி மக்கள் தொண்டு செய்தவர் யார்? விடை பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பிறந்த ஆண்டு? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு அக்டோபர் முப்பதாம் நாள். நெக்ஸ்ட் கொஸ்டின், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பிறந்த மாவட்டம் எது? விடை ராமநாதபுரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் புலமை பெற்ற மொழிகள் எது?
விடை Tamil, ஆங்கிலம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த ஆண்டில் நடைபெற்ற தேர்தலில் விருதுநகரில் போட்டியிட பெருந்தலைவர் காமராஜர் முன் வந்தார்? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், விடுதலை போராட்ட காலத்தில் ஆங்கிலேய அரசு தமிழ்நாட்டில் மேடையில் பேசக்கூடாது என யாருக்கு வாய்ப்பூட்டு சட்டம் போட்டது? விடை பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர்? விடை திருவிகா. நெக்ஸ்ட் கொஸ்டின், வங்க சிங்கம் என்று அழைக்கப்பட்டவர்? விடை நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் வேண்டுகோளுக்கிணங்க நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மதுரைக்கு வருகை தந்த தினம்? விடை ஆறு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், விடுதலைக்கு பின் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நடத்திய வார இதழின் பெயர் என்ன? விடை நேதாஜி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பிரணவ கேசரி என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? விடை முத்துராமலிங்க தேவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் முதன் முதலில் சாயல்குடி என்னும் ஊரில் விவேகானந்தரின் பெருமை என்னும் தலைப்பில் எத்தனை மணி நேரம் உரையாற்றினார்? விடை மூன்று மணி நேரம் உரையாற்றினார். நெக்ஸ்ட் கொஸ்டின், இது போன்ற ஒரு பேச்சை இதுவரை நான் கேட்டதில்லை. முத்துராமலிங்க தேவரின் வீரமிக்க பேச்சு விடுதலை போருக்கு மிகவும் உதவும் என்று கூறியவர் யார்? விடை காமராஜர். நெக்ஸ்ட் கொஸ்டின், அவர் பேசத் தொடங்கியதும் சிங்கத்தின் முழக்கம் போலவே இருந்தது என்று பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை புகழ்ந்தவர் யார்? விடை அறிஞர் அண்ணா. நெக்ஸ்ட் கொஸ்டின், முத்துராமலிங்க தேவர் பேச்சு உள்ளத்தில் இருந்து வெளிவருகிறது, உதடுகளிலிருந்து அல்ல. உள்ளத்தால் எதிலும் பற்றற்று உண்மை எனப்பட்டதை மறைக்காமல் அப்படியே பேசிவிடுவது இவர் வழக்கம் என்று பாராட்டியவர் யார்? விடை ராஜாஜி. நெக்ஸ்ட் கொஸ்டின்,
எந்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் முத்துராமலிங்க தேவர் ராமநாதபுரம் அரசர் சண்முக ராஜேஸ்வர சேதுபதியை எதிர்த்து போட்டியிட்டு வெற்றி பெற்றார்? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், முத்துராமலிங்க தேவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு மே பன்னிரெண்டு, பதிமூன்று ஆகிய தேதிகளில் குற்ற பரம்பரை சட்ட எதிர்ப்பு மாநாட்டை எங்கு நடத்தினார்? விடை கமுதி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாரத மாதா கூட்டுறவு பண்டகசாலையை ஏற்படுத்தி விவசாயிகளின் விளை பொருள்களுக்கு சரியான விலை கிடைக்க செய்தவர் யார்? விடை பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், இரண்டாம் உலகப்போர் சமயத்தில் முத்துராமலிங்க தேவர் எந்த மாநிலத்தில் உள்ள தாமோ என்னும் நகரில் உள்ள இராணுவ சிறையில் அடைக்கப்பட்டார்? விடை மத்திய பிரதேசம். நெக்ஸ்ட் கொஸ்டின், முத்துராமலிங்க தேவர் மறைந்த ஆண்டு? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று அக்டோபர் முப்பதாம் நாள். நெக்ஸ்ட் கொஸ்டின், முத்துராமலிங்க தேவரின் அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. நெக்ஸ்ட் கொஸ்டின், வசையொழிய வாழ்வாரே வாழ்வார் என்று கூறியவர் யார்? விடை திருவள்ளுவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், மதுரையில் தமிழ்ச்சங்கம் அமைத்தவர்? விடை பாண்டித்துரையார். நெக்ஸ்ட் கொஸ்டின், வந்தே மாதரம் என்போம் எங்கள் மாநில தாயை வணங்குவதும் என்போம் என்று பாடியவர்? விடை மகாகவி பாரதியார். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆங்கில மொழியில் ஆலன் என்பவர் இயற்றிய அறிவு நூல்களில் ஒன்றை மனம் போல் வாழ்வு என்று மொழிபெயர்த்தவர்? விடை வ உ சிதம்பரனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், சொல்லின் செல்வர் என்று போற்றப்படுபவர் யார்? விடை ராபி சேதுப்பிள்ளை. நெக்ஸ்ட் கொஸ்டின், ராபி சேதுப்பிள்ளையின் எந்த நூலானது இந்திய அரசின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற முதல் நூல் ஆகும்? விடை தமிழின்பம். நெக்ஸ்ட் கொஸ்டின், எழுத்திலும் பேச்சிலும் சொற்களை பயன்படுத்தும் முறை டேஸ் எனப்படும். விடை வழக்கு எனப்படும். நெக்ஸ்ட் கொஸ்டின், வழக்கு எத்தனை வகைப்படும்? விடை இரண்டு வகைப்படும். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் முதற்போலிக்கு எடுத்துக்காட்டு எது? விடை மையல். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு பொருளை அதற்கே உரிய இயல்பான சொற்களால் குறிப்பிடுவது டேஸ் வழக்கு ஆகும். விடை இயல்பு வழக்கு ஆகும். நெக்ஸ்ட் கொஸ்டின், யூனிட்டி சரியான Tamil சொல் காண்க. விடை ஒற்றுமை. நெக்ஸ்ட் கொஸ்டின், இயல்பு வழக்கு எத்தனை வகைப்படும்? விடை மூன்று வகைப்படும். நெக்ஸ்ட் கொஸ்டின், இலக்கண முறைப்படி அமையாவிடினும் இலக்கணமுடையவை போலவே ஏற்றுக்கொள்ளப்படும் சொற்கள் டேஸ் எனப்படும். விடை இலக்கண போலி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சொற்களின் முன்பின் பகுதிகள் இடம் மாறி வருவதை குறிப்பது எது? விடை இலக்கண போலி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இலக்கண நெறியிலிருந்து பிறழ்ந்து சிதைந்து வழங்கும் சொற்கள் எவ்வாறு அழைக்கப்படும்? விடை மருவு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பிறரிடம் வெளிப்படையாக சொல்லத்தகாத சொற்களை தகுதியுடைய வேறு சொற்களால் கூறுவது டேஸ் ஆகும். விடை இடக்கரடக்கல். நெக்ஸ்ட் கொஸ்டின், தகுதி வழக்கு எத்தனை வகைப்படும்? விடை மூன்று வகைப்படும். நெக்ஸ்ட் கொஸ்டின், நாகரிகம் கருதி மறைமுகமாக குறிப்பிடுதல். விடை இடக்கரடக்கல்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பிறர் அறியாமல் ஒரு குழுவுக்கு மட்டும் புரியும் வகையில் குறிப்பிடுதல். விடை குழுவுக்குறி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சொல்லின் முதலிலோ இடையிலோ இறுதியிலோ இயல்பாக இருக்க வேண்டிய ஓரெழுத்திற்கு பதிலாக வேறு ஒரு எழுத்து இடம்பெற்று அதே பொருள் தருவது டேஸ் எனப்படும். விடை போலி எனப்படும். நெக்ஸ்ட் கொஸ்டின், போலி எத்தனை வகைப்படும்? விடை மூன்று வகைப்படும். நெக்ஸ்ட் கொஸ்டின், சொல்லின் முதலில் இருக்க வேண்டிய எழுத்திற்கு பதிலாக வேறு ஒரு எழுத்து அமைந்து அதே பொருள் தருவது. விடை முதற்போலி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சொல்லின் இடையில் இருக்க வேண்டிய எழுத்திற்கு பதிலாக வேறு ஓர் எழுத்து அமைந்து அதே பொருள் தருவது. விடை இடைப்போலி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு சொல்லில் இயல்பாக அமைந்த எழுத்துகளுக்கு பதிலாக எழுத்துக்கள் அனைத்தும் வேறுபட்டாலும் பொருள் மாறாமல் இருப்பது டேஸ் எனப்படும். விடை முற்றுப்போலி. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள்.
Thanks for வாட்சிங்.